தென் பாரதத்திலேயே முதன்மை கடவுளாக முருகனையே புராணங்கள் பறைசாற்றுகின்றன. அப்படிப்பட்ட முருகனை பழனி மலையில் இருப்பது முருகனா அல்லது வேறு உருவம்? அங்கே செய்யப்பட்ட சிலை நவபாஷாணத்தால் ஆனதா அல்லது ரசாயனத்தால் கட்டப்பட்டதா? இப்படியெல்லாம் பல ஆன்மீக அன்பர்களுக்கு சந்தேகம் அடிக்கடி எழுந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றையே பெரிதாக்கிக் கொண்டு பல இணையதளங்களில் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்காக 100% புராண வரலாற்றினை தற்பொழுது தங்கள் முன் நான் எடுத்து இயம்புகிறேன். இவை மிகுந்த ஆராய்ச்சிக்கு பின் உங்களிடம் எடுத்துக் கொடுக்கிறேன். புராணங்களும் இதிகாசங்களும் இந்து தர்மத்தின் இரு கண்கள் போன்றவை. காலப்போக்கில் தவறான சில மெருகூட்டல்கள் நடந்திருக்கலாம். அதற்காக காலத்தால் கடந்து போன வரலாறுகளை இல்லை என்று கூற முடியுமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த பாரதத்தில் மட்டுமின்றி உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆன்மீக மக்கள் இந்த உண்மை வரலாற்றினை அறிந்து கொள்ளுங்கள். இந்த பாரதத்தில் கைலாய மலைக்கு அடுத்து மிகவும் அண்டவெளி காந்த சக்தி கொண்டது இந்த பழனி மலை. விஞ்ஞான பூர்வமாக கூட நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள். சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் சந்தவாசல் என்ற கிராமத்திற்கு மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது படைவீடு அல்லது படவேடு என்ற கிராமத்தில் கடைசி மனித பிறவியாக பிறந்தார் நமது போகர். அந்த கிராமத்தைச் சுற்றி அடர்ந்த வனப்பகுதியாக கிழக்கு தொடர்ச்சி மலை அமைந்திருக்கின்றது. நாகநதி என்ற ஆறும் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அக்காலத்தில் இப்படிப்பட்ட பெயர்கள் ஏதும் இல்லை. இதை போகர் பெருமானே ஆன்மா வடிவில் அருளரை செய்து கொண்டிருக்கிறார் பல இடங்களில். ஜமதக்கினி என்ற முனிவரும் அவரது பதி ரேணுகா தேவியும் இந்த தலத்தில் தான் வாழ்ந்திருக்கின்றனர். 18 சித்தர்களில் முதன்மையானவர் அகத்தியர் என்பார்கள். மனிதர்களுக்காகவும் மற்ற உயிரினங்களுக்காகவும் சித்த மருத்துவத்தில் உயர்வு கண்டு முதன்மை சித்தராக மாறிப்போனவர் நமது போகர். இந்த படவேடு என்ற தலத்தில் கடைசி மனித பிறவியாக அவதரித்த போகருக்கு வயது 2. பாலகனாக இருந்தபொழுது தாய் தந்தையரை இழந்துவிட்டார் போகர். சிறு குழந்தையான போகர் பெருமானை அங்குள்ள மலையில் நீண்ட காலமாக கடும் தவம் புரிந்து வந்த காலிங்கநாதர் என்ற முனிவர் அந்த குழந்தையை தன் பொறுப்பில் ஏற்று அவர் வாழ்ந்த ஆசிரமத்திற்கு போகரை அழைத்துச் சென்று விட்டார். போகருக்கு ஆன்மீக நெறியினையும் மற்ற சித்தர்களின் கலைகளையும் போகருக்கு கற்றுக் கொடுத்தார் காலிங்கிநாதர். பின்னாளில் போகரின் குருவாகவும் மாறிப்போனார். கடைசியில் போகரை அழைத்து கொண்டு இமயமலைக்கு சென்றார் காலிங்கநாதர். இமயமலையில் ஏராளமான சித்தர்கள் தவம் ஏற்றி கொண்டிருந்தனர். காலிங்கநாதர் தன் சீடனான போகருக்கு பல சித்தர்களோடு அறிமுகப்படுத்தும் வாய்ப்பை ஏற்படுத்தி தவம் செய்ய தனியாக வேறு பகுதிக்கு சென்று விட்டார். பல ஞானிகளின் தொடர்பு போகருக்கு அங்கு கிட்டியதால் ஏராளமான மூலிகை ரகசியங்களையும் சிகிச்சை முறைகளையும் அறிந்து கொண்டார் நமது போகர். இறந்து போன உயிர்களை எழச் செய்யவும் சஞ்சீவினி என்ற மந்திரத்தையும் கற்றுக்கொண்டார். புராண வரலாறுப்படி சஞ்சீவினி மருத்துவம் மற்றும் மகத்துவத்தை பெற்றவர்கள் இருவர் மட்டும். மகாபாரத கதை தொடருக்கு முன்பாக மக்களுக்காக சுக்கராச்சாரியாரும் தேவர்களுக்காக பிரகஸ்பதியும் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். பிரகஸ்பதிக்கு சஞ்சீவினி மந்திரம் தெரியாததால் தேவர்கள் ஏராளமான பேர்கள் மடிந்து போயினர். ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை கற்றிருந்ததால் போரில் மடிந்து போன ஏராளமான மனித உயிர்களை காப்பாற்றி வந்திருக்கிறார். இந்த பாரதத்தில் சஞ்சீவினி மந்திரத்தையும் மருத்துவத்தையும் முதல் நபராக சுக்கராச்சாரியாரும் இரண்டாவது நபராக நமது போகரும் கற்று ஏராளமான சேவையினை செய்து வந்துள்ளனர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
போகர் பெருமான் இமயமலையில் வசித்து வந்தபொழுது அவருக்கு அங்கே 63 சீடர்கள் இருந்துள்ளனர். இவர் அஷ்டமா சித்திகளை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிரசித்து, பிரகாமியம், ஈசாத்துவம் மற்றும் வசித்துவம் ஆகிய 8 சித்துக்களை பெற்றிருந்தார் நமது போகர். ஒவ்வொரு சித்துவின் மகிமையையும் இப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக வருவது அனிமா. அணுவினும் சிறியதாக இருந்த இடத்திலேயே கண்ணுக்கு புலப்படாத உருவ மாற்றம் செய்து கொள்பவர்கள் அந்த அனிமா என்ற சித்து உடையவர்கள். இரண்டாவது மகிமா. மற்றவர்களை பயமுறுத்தும் வகையில் தங்களது உருவத்தை மிக பெரியதாக உயர்த்தி காட்டுவது. இந்த சித்தியைத்தான் பாண்டவர்கள் சார்பாக தூது சென்ற கிருஷ்ணன் துரியோதனன் கூட்டிய சபையில் துரியோதனன் கிருஷ்ணனை சிறைபிடிக்க முயன்றபோது கிருஷ்ணன் தன் உருவத்தை உயர்த்தி காட்டினான். அப்பொழுது இந்த மகிமா என்ற சித்து தான் அன்று கிருஷ்ணனுக்கு கை கொடுத்தது. மூன்றாவதாக லகிமா. சித்தர்கள் தங்களது உடம்பை லேசாக மாற்றிக்கொண்டு நீரிலும் நிலத்திலும் வானத்திலும் மிதந்து செல்வது. இது மூன்றாவது சித்து. நான்காவதாக கரிமா. பசி, தாகம், இயற்கை இடர்பாடுகளை எல்லாவற்றையும் எதிர்த்து தாங்கி நிற்கும் ஆற்றல் பெற்றவர்கள். ஐந்தாவது பிரசித்தி. தாங்கள் நினைத்ததை செயல்படுத்தும் ஆற்றல் பெற்றவர்கள். ஆறாவது பிரகாமியம். மற்ற உயிர்கள் விரும்பும் அனைத்தும் செய்து கொடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் பிரகாமியம் உள்ளவர்கள். 7 ஈசாத்துவம். உயிர்கள் எதுவாயினும் அவற்றை காணும் பொழுது அவர்கள் வணங்கும் தோற்றமும் ஆற்றலும் பெற்றிருப்பார்கள் இந்த ஈசாத்துவம் பெற்ற சித்தர்கள். கடைசியாக எட்டாவது சித்து வசித்துவம். கூடு விட்டு கூடு பாய்வது, இயற்கை நிகழ்வுகளை கட்டுப்படுத்துவது, எதிர்கால நிகழ்வுகளையும் உரைப்பது, இது போன்ற அம்சம் கொண்டவர்கள்தான் இந்த வசித்துவ சித்தர்கள். போகர் இமயமலையில் வாழ்ந்த பொழுது அங்கிருந்து திபெத் நாட்டிற்கு சென்றார். அன்று சீனா என்ற ஒரு நாடே இல்லை. மங்கோலிய நிலப்பரப்பும் பரந்த திபெத்து நிலப்பரப்பும் மட்டுமே அங்கே விரிந்து கிடந்தன. அங்கு கைலாச மலையில் கைலாயநாதனை தரிசித்துவிட்டு திபெத்து வழியாக மேற்கில் பயணப்பட்டார் போகர். மங்கோலிய நிலப்பரப்பில் தூய்மை ஆன்மாவாக விளங்கிய போ யாங் என்பவரின் ஆன்மாவுக்குள் கூடுவிட்டு கூடு பாய்ந்து ஆன்மீக தொண்டு புரிந்துள்ளார் நமது போகர். சித்த வைத்திய முறைகளையும் மற்றவர்களுக்கு சில காலம் தங்கி அங்கு கற்றுக் கொடுத்துள்ளார். அந்த பகுதியில் உயர்ந்த ஞானி என்று போற்றப்பட்டார் நமது சித்தர். இதனை போகரின் சித்த காண்டம் என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திபெத்தின் மேற்கு பகுதியில் தங்கியிருந்த போகர் பெருமான் அங்கேயே ஆசிரமம் அமைத்து கொண்டு பலகாலம் வாழ்ந்திருக்கிறார். தினமும் அங்கே எதிரிலே தூரத்தில் கண்ணுக்கு தெரிந்த கைலாசநாதனையும் தரிசித்து கொண்டே இருந்தார் அந்த நிலப்பகுதியில். அப்படிப்பட்ட அந்த நிலப்பகுதியில் கிடைத்த அரிய மூலிகைகளெல்லாம் திரட்டி அங்குள்ள மக்களுக்கு அபூர்வ சிகிச்சையெல்லாம் செய்து வந்தார் நமது போகர். பின்னர் மீண்டும் தனது தாய் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது போகருக்கு. அப்பொழுது தான் மீண்டும் தன்னுடைய அங்கே இருந்த பல சீடர்களிடம் விடைபெற்று கொண்டு பாரதத்தை நோக்கி இமயமலை அடிவாரத்திற்கு வந்து சேர்ந்தார் நமது போகர். தன்னுடைய குருநாதர் காளிங்கநாதரை தரிசித்து ஆசி பெற்று அங்கே தங்கியிருந்த காலமெல்லாம் தான் பெற்ற அனுபவத்தை எல்லாம் தன்னுடைய குருவிடம் எடுத்து கூறினார் போகர். பிறகு தான் பிறந்த தமிழகத்திற்கே திரும்பிச் செல்லப் போவதாக, சித்தர் பணியையும் சித்த வைத்தியத்தையும் அங்கே மேற்கொள்ளப் போவதாக தன்னுடைய குருநாதர் காளிங்கநாதரிடம் தெரிவித்தார் போகர். போகரை வாழ்த்திய காளிங்கர் காயகல்ப ரகசியங்களையும் மூலிகையால் தடமான குளிகை செய்யும் முறைகளையும் போகருக்கு கற்றுத்தந்து தமிழக மண்ணுக்கு திருப்பி அனுப்பி வைத்தார் காளிங்கநாதர். போகரும் காளிங்கநாதரும் தமிழக மண்ணில் பிறந்தவர்கள். ஆன்மீக நெறிகளையும் சித்த வைத்திய முறைகளையும் கற்று தெளியவே வடநாடு பயணம் செய்தார்கள் என்பது புராண வரலாறு. தென் தமிழகம் நோக்கி பயணப்பட்ட போகர் தான் பிறந்த படவீடு அல்லது படவேடு என்ற கிராமத்திற்கு செல்லாமல் இன்றைய பழனிமலை அடிவாரத்திற்கு சென்றார் அவர். தெற்கில் மேற்கு மலைத்தொடர் அமைந்துள்ளதால் அங்குள்ள வனப்பகுதியில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு மூலிகைகளை சேகரிக்கத் தொடங்கினார் போகர். பூமியில் வாழும் மனித குலத்திற்கு அவரை மாணிக்கம் அல்லது வைரம் என்றெல்லாம் போற்றினாலும் மிகையாகாது.
போகரின் ஆசிரமத்தில் ஏராளமான சீடர்கள் தங்கியிருந்து அவருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தனர். சிவன் மீது பற்றுக்கொண்ட போகரின் கனவில் அடிக்கடி முருகனின் உருவம் தென்பட்டது. சித்த மூலிகைகளுக்கு வழிகாட்டியாக அந்த முருகனே போகருக்கு ஆற்றல் கொடுத்து கொண்டிருப்பதை உணர்ந்தார் போகர். உதாரணம் கூற வேண்டுமென்றால், தற்காலத்தில் நம் முன்னோர்களோடு சென்னை வாசியாக சுமார் 35 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வந்த வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் சிறந்த சிவபக்தர். சிதம்பர நடராஜனே அவரின் முழுமுதற் கடவுளாக போற்றி வந்தார். சிலை வழிபாட்டினை வெறுத்த வள்ளல் பெருமான் ஒரு பெரிய கண்ணாடியை வைத்து அதற்கு மாலை சூட்டி சூடம் ஏற்றி வழிபாடு செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் வழிபாட்டின் போது அந்த கண்ணாடியில் இருந்த முருகனே தனக்கு காட்சி தந்ததாக போற்றி மகிழ்ந்தார் வள்ளல் பெருமான். அதன் வெளிப்பாடாக ஏராளமான நூல்களையும் பாக்களையும் எழுதினார் அந்த வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார். அவர் இயற்றிய பாடல்களில் மிகவும் அபூர்வமானதாக உயர்ந்ததாக கருதப்படுகிறது இந்த பாடல். ஒருமையுடன் நினது மலரடி என தொடங்கி கந்த கோட்டத்து பெருமானே என பாடியுள்ளார் ராமலிங்க வள்ளலார். தன் கனவில் முருகனையும் முருகன் தோற்றத்தையும் உணர்ந்தார் போகர் பெருமான். அதற்கான இடம் தேடிய பொழுதுதான் ஆசிரமத்திற்கு வடக்கே கடம்ப மரங்கள் அடர்ந்த ஒரு பெரும் ஒற்றைப்பாறை குன்று அவரின் கண்ணில் தென்பட்டது. அந்த ஒற்றை கரும்பாறை ஒரு மைல் சுற்றளவு கொண்டதாக விளங்கியது. அதன் மீது ஏறிய போகரின் உடம்பிலும் பார்வையிலும் அதிசயங்கள் நடந்தன அன்று. அந்த பாறையின் உச்சியில் ஒற்றை கடம்ப மரம் ஓங்கி வளர்ந்திருந்தது. இந்த பாரதத்தில் அபூர்வ சக்திகள் கொண்ட மலைகளாக கைலாசமும் பழனி மலையும் கருதப்படுகிறது. பழனி மலையின் உச்சியில் அந்த பாறையின் மீது நின்று கொண்டிருந்த போகர் பெருமான் சுற்றிலும் பூமியினை பார்த்தார், வானத்தையும் பார்த்தார். இதில் இப்படிப்பட்ட அதிசய காந்த சக்தி கிடைக்கிறதே, இது என்ன விந்தை என வியந்தார் போகர் பெருமான். சுத்தி சுத்தி அந்த ஒற்றை பாறையின் மீதே நடந்து வந்தார். அப்படி நடந்து வந்தும் கூட அவரால் உணரத்தான் முடிந்ததே அன்றி அதனுடைய முழு தன்மையையும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆசிரமத்திற்கு திரும்பினார் போகர். இரவிலும் பகலிலும் பௌர்ணமியிலும் அமாவாசையிலும் மனிதர்கள் நெருங்க முடியாத மலைப்பாறை முடுக்குகளில் காலத்திற்கு ஏற்ப ஏராளமான மூலிகைகளை சேகரிக்க தொடங்கினார் போகர். புடம் போட்டு இறுகும் மூலிகைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து பலகாலம் மிகவும் கடினப்பட்டு சுமார் 61 வகையான இறுகும் மூலிகைகளை கொண்டு பழனிமலை குன்றில் அண்டவெளி அதிக ஈர்ப்பு கொண்ட பாறையில் கடம்ப மர நிழலில் முருகனின் சிலையை தன் கனவில் கண்ட மாதிரி உருவாக்கி வழிபாடுகள் செய்தார் நம் போகர் பெருமான். இருப்பினும் அவருக்கு எதிர்கால கவலை அவரை பற்றி கொண்டது. முழுக்க முழுக்க 61 மூலிகைகளை 61 கால அளவில் சேகரித்து உருவாக்கிய நவபாஷாண முருகர் சிலைக்கு கயவர்களாலும் ஆன்ம பற்றற்றவர்களாலும் பின்னம் ஏற்பட்டுவிடும் என்பதை உணர்ந்த போகர் அதே நவபாஷாணத்தில் மற்றோர் முருகர் சிலையினையும் உருவாக்கி எவரும் அறிந்து கொள்ளாத வண்ணம் மலை மேலுள்ள மூலவர் சிலைக்கு அருகிலேயே பாறையை வெட்டி உள்ளே பாதுகாப்பாக வைத்து விட்டார் நமது போகர் பெருமான். அதை பற்றி உண்மையினை எவருக்கும் வெளியிடக்கூடாது என்பது போகரின் வாக்கு. இன்றும் இரண்டாவது நவபாஷாண முருகன் சிலை காந்தமலை பாறைக்குள் பாதுகாப்பாக இன்றும் இருந்து வருகிறது என்பதை ஆன்மீக அன்பர்கள் உணர வேண்டும். காலம் கனியும் பொழுது போகரின் அருளால் அந்த இரண்டாவது முருகனின் நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட அந்த சிலை காலத்தால் வெளிப்படும் என்பதும் உண்மை. ஆன்மீகத்தையும் புராணங்களின் உண்மைத்தன்மையையும் மாபெரும் சித்தர்களின் சித்த வைத்திய முறைகளை உணராத சிலர் பழனிமலை முருகன் சிலை ரசாயன கலவையால் உருவாக்கப்பட்டது என பொய்யான தகவலை வெளியிடுகின்றனர். உலக அளவில் ரசாயன முறை கண்டுபிடிக்கப்பட்டது சுமார் 300 ஆண்டுகள் கூட இல்லை. நவபாஷாணத்தில் சீடர்களை வைத்து உருவாக்கிய பழனிமலை முருகன் சிலை சுமார் 3500 ஆண்டுகளுக்கும் முற்பட்டது என்பதை பல விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான மூலிகை தாவரங்கள் இந்த பூமியில் பரவி கிடக்கின்றன. அவற்றில் மருத்துவத்திற்கு ஏற்ற மருந்து எது என சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு அவை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்தாக அவை செயல்பாட்டில் கொண்டு வரப்பட்டன. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஷாணங்களில் நவ பாஷாணம் என்று 9 பாஷாணங்களை முக்கியத்துவப்படுத்தியிருக்கிறார் போகர் பெருமான். அவற்றில் ஒன்று சாதிலிங்கம், இரண்டாவது மனோசிலை, மூன்றாவது காந்தம், நான்காவது காரம், ஐந்தாவது கந்தகம், ஆறாவது பூரம், ஏழாவது வெள்ளை பாஷாணம், 8 கௌரி பாஷாணம், 9 தொட்டி பாஷாணம் மற்றும் இதனோடு பல நூற்றுக்கணக்கான பாஷாண மூலிகை செடிகளையெல்லாம் கொண்டு வந்து அவற்றில் மருந்துகளை கண்டுபிடித்து தயாரித்து வந்திருக்கிறார் நமது போகர் பெருமானார். நவபாஷாணம் என்பது கடும் விஷம் கொண்ட மூலிகைகள். நவக்கோள்களின் அடிப்படையில் இரவு, பகல், பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் அடர்ந்த வனங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டு சரியான விகிதத்தில் சேர்க்கப்பட்டு பூமியில் 6 அடி ஆழத்தில் புதைத்து வைத்து 3 மாதம், 6 மாதம், 1 வருடம், 3 வருடம் என கணக்கில் பூமியில் வெப்பத்தால் புடம் போட்டு எடுக்கப்படுகிறது அந்த மூலிகைகள். அந்த நிலையில் மற்ற அரிய மூலிகை கலவைகளை எல்லாம் கொண்டு இறுகச் செய்கின்றனர் சித்தர்கள். மூலிகைகளில் விஷம் உள்ளது, விஷமற்றது என்பதை கண்டறிவது மிக மிக கடினமான ஒன்று. அப்படித்தான் நம் முன்னோர்கள் மனிதர்களின் வாழ்வுக்காக ஏற்ற உணவு தாவர வகையினை பிரித்தெடுத்தனர். அவைகளைத்தான் இன்று நாம் உண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். 18 சித்தர்களில் முதன்மையாக கருதப்படுவார் நம் போகர். அவரால் உருவாக்கப்பட்டது தான் நவபாஷாண லிங்கங்களில் உத்தரகோச மங்கை மரகத லிங்கமும் நவபாஷாண மூர்த்தியாக திருச்செங்கோடு அர்த்த நாரீஸ்வரரும் ஆகும். பழனிமலை குன்றுக்கு தெற்கே ஆசிரமம் அமைத்து கொண்டு காலம் முடியும் வரை அங்கேயே வாழ்ந்தவர் நமது போகர். அவருக்கு ஏராளமான சீடர்கள் இருந்தாலும் முதன்மை சீடராக விளங்கியவர் கொங்கனார். கொங்குமலை பிரதேசத்திலிருந்து பெற்றோரை இழந்து சிறுவனாக போகரிடத்தில் அடைக்கலம் புகுந்து அனைத்து மூலிகை ரகசியங்களையும் கற்றுக்கொண்டு சிறந்து விளங்கியதால் கொங்கனார் என போகரால் பெயர் சூட்டப்பட்டார். போகரிடத்தில் கருவூரார், இடைக்காடர், சட்டைமுனி, புலிப்பாணி போன்ற ஏராளமான சீடர்கள் இருந்தபொழுதும் கொங்கனார் மட்டுமே சிறப்பு பெற்ற முதன்மை சீடராவார். போகர் பெருமான் தனது முதன்மை சீடனான கொங்கனாரை வடக்கே பயணித்து சித்த மருத்துவ சேவையினையும் ஆன்மீக தொண்டினையும் செய்ய அனுப்பி வைத்தார். அன்று ஊர் ஊராக காடுகளில் சுற்றி கொண்டிருந்த கொங்கனார் ஒரு நாள் அவரது தலைமீது வானத்தில் பறந்து கொண்டிருந்த கொக்கு ஒன்று எச்சத்தை தெளித்துவிட்டது.
கோபமுற்ற கொங்கனார் தன் கோப பார்வையால் எரித்து விட்டார் அந்த கொக்கினை. ஒருமுறை உணவை யாசகம் கேட்டு வள்ளுவன் வாசகி வாழ்ந்த வீட்டுக்கே சென்றார் இந்த கொங்கனார். கணவர் வள்ளுவனுக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்த வாசகி யாசகம் கேட்ட கொங்கனாருக்கு உடனடியாக உணவு ஏதும் அளிக்காமல் தாமதமாக உணவை கொண்டு வந்தார். அதனை பெற்று கொள்ளாமல் கோபமுற்றார் கொங்கனார். அதனை கவனித்த வாசகி, கொக்கென்று நினைத்தாயோ என்னை, உன் கோபம் என்னிடம் பலிக்காது என கூறிவிட்டு உள்ளே சென்றார் வாசகி. அதனால் அவருடைய கோபம் தணிந்து அங்கே அவரிடம் உணவு ஏதும் பெற்றுக்கொள்ளாமல் நகர்ந்து விட்டார் கொங்கனார். வடக்கு நோக்கி காடு மேடெல்லாம் கடந்து கொண்டிருந்தார் கொங்கனார். வடக்கே ஆதி காலஸ்ரீ என்ற மலையில் போய் தங்கிவிட்டார் கொங்கனார். அன்று திருப்பதி என்ற தலமோ அல்லது திருமலை என்ற தலத்திலோ கோயில்கள் ஏதும் இல்லை. வெறுமனே அடர்ந்த வனப்பகுதியாகவே காணப்பட்டது அவர் காலத்தில். அந்த நிலையில் அவர் ஆதி காலஸ்ரீ என்ற மலையிலே தங்கி பல ஆண்டுகள் அங்கே தவம் புரிந்து ஏராளமான மக்களுக்கு சித்த வைத்தியங்களையும் ஆன்மீக தொண்டினையும் புரிந்து கொண்டிருந்தார். கொங்கனாருக்கு அங்கே 500 சீடர்கள் இருந்தனர். அப்பொழுது அந்த நிலப்பகுதியை ஆண்ட வலவேந்திரன் என்ற மன்னன் கடைசியாக 501வது சீடராக அவரிடம் சேர்ந்து விட்டான். வலவேந்திர என்ற மன்னன் கொங்கனாருக்கு உதவி புரிய அவர்கள் இருவரும் சேர்ந்து பயணப்பட்ட இடம்தான் திருமலை. அந்த திருமலையில் கொங்கனாரின் குலதெய்வமான பார்வதியை அவர் அங்கே சிலையாக நிறுவினார். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் கொங்கனாரால் உருவாக்கப்பட்டது தான் அந்த கோயில். திருப்பதி மலை மேலுள்ள அந்த திருமலை கொங்கனாரின் ஜீவ சமாதியையும் கொண்டுள்ளது. இன்றும் கூட அந்த திருமலையிலுள்ள பார்வதி தேவியின் சிலைக்கு அடிப்பகுதியில் அம்மன் சிலை காலடியில் இன்றும் கொங்கனாரின் சமாதி உள்ளது. ஆந்திராவில் அதனை காளி கோயில் என்பார்கள். இதே சேனலில் திருமலை திருப்பதி ரகசியம் என்ற தொடரை 2 ஆண்டுகளுக்கு முன்பே நான் வெளியிட்டிருக்கிறேன். திருப்பதி திருமலையில் வெங்கடாஜலபதி சிலை ஏதும் இல்லை. சில கயவர்களால் கொங்கனாரால் நிர்மாணிக்கப்பட்ட சிலையை வெங்கடாஜலபதி என மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றனர். மூலவர் அம்மன் சிலைக்கு பொதுமக்கள் முன்னிலையில் பூஜை ஆராதனை செய்யப்படாமல் மறைத்து வருவது ஏன்? அந்த கோவிலில் மாதிரி ஆலயம் என்று ஒன்று ஏற்படுத்தி வெங்கடாஜலபதியை நிறுவுவது ஏன்? கோயில் கருவறை சுற்றி வெளிப்பிரகாரத்தில் கருங்கல் சுற்றுச்சுவரில் அம்பாள் வரலாறு அன்று செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்றும் அப்படியே உள்ளது. உண்மை விரும்பும் ஆன்மீக பக்தர்கள் இன்றும் அதனை சென்று காணலாம். கொங்கனார் வாழ்ந்த காலத்தில் திருப்பதி திருமலை என்ற ஒரு தலமே அங்கு இல்லை. திருமலையில் சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் கொங்கனாரால் நிறுவப்பட்ட அந்த பார்வதி சிலைதான் இன்றும் வழிபாட்டில் மூலஸ்தானத்தில் இருந்து வருகிறது. அவை முழுக்க முழுக்க தமிழக மன்னர்களாலும் விஜயநகர பேரரசாலும் வாரி வாரி வழங்கப்பட்ட மதிப்பிட முடியாத நவரத்தினும் தங்கமும் அங்கே கொட்டி கிடக்கிறது. இவை அனைத்தும் தமிழக மண்ணிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த கோயிலுக்கு தமிழர்கள் தான் சொந்தக்காரர்கள். பூர்வ சக்தி கொண்ட இரண்டு காந்த மலைகள் உள்ளன என்றால் அது ஒன்று கைலாச மலை, இரண்டாவது நமது பழனி மலை. இந்த பழனி மலையில் அமைந்துள்ள 1 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட அந்த தனி பாறையானது அண்டவெளியையும் பூமியையும் இணைக்கும் ஆற்றல் கொண்ட மகா சக்தி கொண்ட தலம். அப்படிப்பட்ட தலத்தில் தான் நமது போகர் பெருமான் அங்கேயே இன்றும் கூட ஆன்ம வடிவில் உலவிக் கொண்டிருக்கிறார் என்பதை ஆன்மீக அன்பர்கள் உணர வேண்டும். இது 100க்கு 100ஆன உண்மை.